السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. جنة كلام ومغفرة مقام ونور أجسام ودين إسلام. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر لي ولوالدي ولأساتذتي ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم يا حنان يا منان يا ديان يا سلطان يا الله، عبد ببابك واقف متضرع من خطايا يا أرحم الراحمين ارحمنا. أما بعد، ورضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد رسول الله صلى الله عليه وآله وسلم نبيا ورسولا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة. أما بعد، أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة. وقال تعالى: قل إن تخفوا ما في صدوركم أو تبدوه يعلمه الله. وقال النبي صلى الله عليه وآله وسلم: لك ما نويت يزيد ولك ما أخذت معا. إن الله لا ينظر إلى أجسامكم ولا إلى صوركم ولكن ينظر إلى قلوبكم.
சர்வ புகழும் தனித்தோனாகிய ஹக்குல் ஆலமீன் ரப்புல் இஸ்ஸா ஒருவனுக்கே உரித்தாவுக. சாந்தியும் சமாதானமும் சர்வரே காயினாத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அன்னாரின் பரிசுத்த சத்திய கோட்பாடை பின்பற்றிய உத்தம சத்திய சகாக்கள், நம் முன்னால் வாழ்ந்த மறைந்த சித்திகீன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் கடாட்சமும் கிருபையும் உண்டாகுவதுடன் நம்முடைய மனைவி, மக்கள், பிள்ளை, குட்டி, பேரம், பேத்தி, முழு சமூக மக்களின் மீதும் நம்முடைய வாரிசுகளின் மீதும் அல்லாஹ் என்றென்றும் நிரந்தரமான ஹிதாயத்தை நமக்கு நல்கி நாம் இஸ்திகாமத்தோடு வாழும் அருளை நமக்கு தந்தருள்வானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹுதூருன் நிய்யத், நம்முடைய எண்ணத்தில் நேர்மையான, நீதியான, இஸ்திகாமத்தான தூய்மையை இருக்க வேண்டும். சிலருக்கு அவ்வப்போது சில மாற்றங்கள் வரும், அவ்வப்போது எண்ணங்கள் மாறி மறையும், அவ்வப்போது தகாத காரியங்களை செய்துவிட்டு நாம் தௌபாவும் செய்வோம். இதெல்லாம் நீக்கி நம்மை வடிவெடுத்து பரிசுத்தப்படுத்தி நமக்குள் நாமே தவறிலிருந்து கலைந்து தூய்மை மிக்க மார்க்கத்தின் ஓரிரை கொள்கையாகிய அல்லாஹுவை நாம் சுபஹான் தஸ்பீஹி செய்து தஸ்பி அவனை புகழ்ந்து தூய்மைப்படுத்தி நமக்கு நாம் இஹ்லாஸ், ஹுதூரு நிய்யத், இஸ்திகாமத் இந்த மூன்றோடு நாம் வாழ்வோமேயானால் அஃபுவு, ஆஃபியத்து, ரிசுக்கு, ஹயாத்து, மவுத்து எல்லாம் அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிறோம். எல்லா அமல்களிலேயுமே தூய்மையை நாம் முன் கொண்டு வர வேண்டும்.
அல்லாஹ் வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ், அல்லாஹுவை வணங்கும் போது முஹ்லிசீன லஹுத்தீன், பரிசுத்தமான மார்க்கத்தில், கலப்பற்ற மார்க்கத்தில், தூய்மையான மார்க்கத்தில், முஹ்லிஸ் தூய்மையை அல்லாஹ் உங்களுக்கு ஏவியிருக்கின்றான். பிறகு தொழுகை, பிறகு ஜகாத், பிறகு மார்க்கத்தில் நிரந்தரம். இந்த நான்கையும் உங்களுக்கு அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கான். இந்த நான்கின் மீதும் நாம் நிரந்தரமானவர்களாக நாம் நம்மை தூய்மைப்படுத்தி இஸ்திக்காமத்தோடு நாம் வாழுகின்ற போது எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய மெய்யருளால் நமக்கு அருள்பாலிக்குகின்ற ரஹ்மத்தை, ரஹ்மத்திற்குரிய ஈடு இணையில்லா நிலைகளை நமக்கு அல்லாஹ் வழங்க ஆரம்பிக்கிறான். இந்த இடத்துல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தீனுல் கையுமா என்று குறிப்பிட்டு சொல்வது அல் மில்லத்தல் முஸ்தகீமா, என்றென்றும் நிரந்தரமான, தடுமாறாத, யாரையும் குழப்பாத, குழப்ப முடியாத, தாங்களும் குழப்பிக்கொள்ளாத ஒரு பரிசுத்தமான மார்க்கத்தில் நாம் நிலைத்திருப்பது. இந்த பரிசுத்தமான மார்க்கத்தில் நினைப்பது நிலைத்திருப்பது தான் மில்லத்தில் முஸ்தகீமா, நேரான செவ்வையான ஒரு மார்க்கமாக இருக்கு. அடுத்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், குல் இன் துஹ்ஃபூ மா ஃபீ சுதூரிக்கும், உங்களுடைய நெஞ்சங்களில் நீங்கள் மறைத்து வைத்திருப்பதையும், அவ் துபுதூஹு அல்லது பதுக்கி வைத்திருப்பதையும் வெளிப்படுத்துவதையும் யஅலமுஹுல்லாஹ், அல்லாஹ் விளங்கியிருக்கான். குபாடங்களாக இருந்தாலும் சரி, நன்மையானாலும் சரி, நெஞ்சத்தில் மறைத்து வைத்திருப்பதையும் அல்லது நெஞ்சத்தின் உள்ளால் உள்ளே உள்ளே மறைத்து வைத்திருப்பதையும் அல்லாஹ் அறிக்கை அறி அறிகின்றான். இதில் இஹ்லாசு அவர் ரியா, தூய்மை கொண்டு வரணும். ரியா முகஸ்துதி இருக்கக்கூடாது. இந்த முகஸ்துதி தான் எல்லா அமல்களை அளிக்கும் ஒரு பாய்சனாக அமைந்திருக்கின்றது. மிக மிக நாவால் சொல்ல முடியாத குற்றங்களை எல்லாம் செய்ய தோன்றும் ரியா. இந்த அகமுக எண்ணத்தின் பெருமை இருக்கே, இதில் கைபும் இருக்கு, லாகிரும் இருக்கு. இந்த இரண்டு விதமான ரியா முகஸ்துதி மனிதனை அழித்து விடும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சொல்லும்போது இன்னமல் அமாலு பின்னியாத், ஒரு மனிதனுடைய முழுமையான எண்ணம் நிறைவேறுவது அவனுடைய நிய்யத், உள் நிய்யத்தை கொண்டு தான், கட்டமைப்பை கொண்டு தான். இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் செய்யணும், இதுதான் உண்மை என்ற அந்த கட்டமைப்புகளை நாம் சரியாக கட்டவிழ்த்து விடாமல் மிக மிக சரியான உறுதியோடு நாம் இருந்துவிட்டால் நமக்கு அது அருள் பாலிக்கும் என்பதை நாம் மறந்துடக்கூடாது. அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் லிகுல்லி மிரையும் மாணவா, அவன் என்ன நியத்து செய்கிறானோ அதை சரியாக அல்லாஹ் புரிந்து அதை அவர்களுக்கு நிறைவேற்றி தர்றான். நியத்து மாத்திரம் நம்மள்கிட்ட சரியாக இருக்கணும், செயலாற்றுவது அல்லாஹ். அல்லாஹ் நமக்கு தருவான், அல்லாஹ் நிறைவேற்றுவான், அல்லாஹ் நம்மை கொண்டு செலுத்துவான், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பாக கா பாதுகாப்பாக ஆக்கி வைப்பான் என்றெல்லாம் நாம் மன உறுதி கொள்ளும்போது தான் நமக்கு சிறந்த நல்நிலை ஏற்படும். அந்த நல்நிலைகளை நாம் அதை பெசக விட்டு விடக்கூடாது. காரணம் என்ன? உலகமும் அதன் அடங்கிய பொருளும் மதா உத்துன்யா ஊரூர், சிற்சில சுவண்டிகளாக நம்மை ஏமாற்றக்கூடியதாக, நம்மை பராக்காக்கக்கூடியதாக, நம்முடைய வாழ்வை துண்டித்து விடக்கூடியதாக அமையும். அந்த அமைப்புகளிலே நாம் கொஞ்சமும் ஏமாற்றம் அடைந்து விடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்ததை அபி ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, இன்னல்லாஹ லா யன்துரு இலா அஜசாபிக்கும் வலா இலா சுவரிக்கும். அல்லாஹ் உங்களை நோட்டம் விடும்போது உங்களுடைய உடம்பையோ நோட்டத்தையோ வம்சத்தையோ பொருளையோ எதையும் அல்லாஹ் பார்க்க மாட்டான். வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், உங்களுடைய கல்புகளில் எது தரிபாடாக இருக்கு என்பதை கல்பத்தான் அல்லாஹ் பார்க்குறான். இந்த கல்பில் அல்லாஹ் பார்ப்பது ஊர்ஜிதமானது. அதிகமாக நாம் அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, இந்த தஸ்பீகை நாம் ஓதிக்கணும். இது இஸ்திஃபாரு, தஸ்பீஹு, திக்ரு. அதிகமாக ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர்லி லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த, லா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த. அதை நாம் நியத்து பண்ணி அதிகமாக ஓத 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 நம்முடைய வாழ்வில் பால் சுரப்பதை போன்று அல்லாஹ்வினுடைய அருள் சுரக்க ஆரம்பிச்சு. அல்லாஹ்வுடைய அருள் மனிதர்களுக்கு சுரக்க ஆரம்பித்து விட்டால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பல்வேறான நிலைகளை நமக்கு பாதுகாப்பாக பாதுகாப்பாக அருள்வான் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே அல்லாஹு ஜல்லஷானு தஆலா மனிதர்களுக்கு எப்போவுமே இஹ்லாஸ், தூய்மையை விரும்புகிறான். இந்த தூய்மையை அல்லாஹ் எப்படி மனிதர்களுக்கு நாடுறான் அப்படின்னு சொன்னால், முகுலிசீன லஹுத்தீன, மார்க்கம் உடையவர்களாக பரிசு பரிசுத்தமான நிலையில் மார்க்கத்தில் இஸ்திகாமத்தோடு அல்லாஹ் விரும்புகிறான். அந்த இஸ்திகாமத்து தான் நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை கொள்கையின் மீது நாம் பிடிப்பாக இருப்பது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு எத்தனையோ பல்வேறான நியமத்துக்கள் வழங்கி இருந்தாலும் அவைகளில் மிக தூய்மையான ஒரு நல்ல அமல் இஸ்திகாமத்தோடு நாம் வாழ்வது. மூன்று நபர்கள் சேர்ந்து ஒரு கானகத்தில் போய்கிட்டு இருக்காங்க. மழை வந்துடுது. அந்த மலையிலிருந்து தற்காத்து கொள்வதற்காக இவர்கள் ஓடோடி கொண்டிருக்கின்றார்கள். மலை பிரமாண்டமான ஒரு மலை, மழை வருது. அந்த மலையில் இவங்க ஒதுங்குறதுக்காக வேண்டி எதிர்த்தாப்பில் தெரியக்கூடிய ஒரு மலை குன்றுக்கு ஓடுறாங்க. அதில் ஒரு பாதை தென்படுது. இதில் நாம் அமர்ந்து கொள்வோம், மழை விட்டதற்கு பிறகு நாம் சென்று விடலாம் என்று எண்ணி இவங்க மூன்று நபர்களும் சேர்ந்து ஓடி அந்த மலை குகையில் போய் உட்கார்ந்தாங்க. திடீரென்று ஒரு பாறாங்கல் அந்த மலையை மூடிவிட்டது, அந்த மலை வாயலை மூடிவிட்டது. இந்த மூன்று நபர்களும் உள்ளே இருந்துட்டாங்க. ஆனால் இவங்ககிட்ட ஒரு முகுலிசான தூய்மையான ஒரு நிலை செயல்பாடு இருந்தது. இந்த மூன்று நபரும் ஆலோசித்து கேட்குறாங்க, நாம் வந்தோம், திடீர்னு மழை வந்துருச்சு, இதில் ஒதுங்கினப்போ இந்த குகை மூடிருச்சு, இப்போ இந்த இடத்துல அல்லாஹுவை தவிர நமக்கு உதவக்கூடியவர்கள் யாரும் இல்லை. நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்போம், நமது வாழ்நாளில் ஏதாவது ஒரு இஹ்லாஸ், தூய்மை, இஸ்திகாமத்தோடு இருக்கா இருந்தால் அந்த அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான், நாம் கேட்போம் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் முடிவுக்கு வந்து அதில் முதல் மனிதர் கேட்கிறார், அல்லாஹும்ம இன்கான லி அபவானி ஷேகானி கபீரானி வ குன்து லா உகுபிக கபலஹ கபலஹுமா அஹ்லா வலா மாலா ஃபன ஐயும் பி தலப ஷஜரத யௌமன் ஃபலம் அரிஹ் அலைஹிமா ஹத்தா நாமா வஹல்லப்து லஹுமா கபூகுஹுமா ஃபவஜத்துஹுமா நாஇமைன். யா அல்லாஹ், துவாவில் கேட்குறாரு பாருங்க. நாங்கள் குகையில் மாட்டிக்கொண்டோம். எங்களுக்கு வயது முதிர்ந்த தாய் தகப்பன் இருந்தார்கள். எனக்கு நான் எப்பொழுதும் அவர்களுக்கு போய் உணவு வழங்குவது பழக்கம். ஆனால் அன்றைய தினத்தில் ஆடுகளை மேய்த்து ஆட்டின் பாலை எடுத்து ஒரு பாத்திரத்திலே வைத்து அவர்களுக்கு நான் குடிக்க கொடுப்பேன். நான் லேட்டாக சென்றதால் அவர்கள் உறங்கிவிட்டார்கள். ரஹ்மானே, நான் எழுந்திருக்கும் அவர்கள் எழுந்திருக்கும் வரை நான் அவ்விடத்திலே உறங்காமல் உட்கார்ந்திருந்தேன். அவர்கள் நல்லா உறங்குனாங்க. உறங்கி அன் ஊக்கிலகுமா இரண்டு பேரும் எழுந்திருச்சாங்க. அந்த பாத்திரத்தை என்னுடைய கரத்தையும் வச்சிருந்தேன். இன்தலுரு இஸ்திகாமன் லஹுமா ஹத்தா பரிக்கல் ஃபஜர் வசப்பஹத எத்தலாஊன இந்த கதமை. அவருடைய பாதத்திற்கு கீழால் அவர்கள் தூங்கும்போது கால் மாட்டில் நான் உட்கார்ந்திருந்தேன். ஃபஸ்தை கலா ஃபஷரிபா கபுகுமா. நான் அமர்ந்திருந்த போது அவர்கள் விழித்தவுடன் இந்த பாலை நான் கொடுத்தேன். இருவரும் வயிறார பசியாரி துவா செய்தார்கள். அந்த தூய்மை உனக்காக பெற்றோரை கண்ணியம் செய்ய வேண்டும் என்று குர்ஆன் கூறிய வாசகத்தை மதித்து செய்ததால் என்னுடைய தூக்கத்தையும் என்னுடைய வசதியும் பொருட்படுத்தாமல் தாய் தந்தையுடைய வசதிகளை நான் கால் மாட்டிலிருந்து கணித்து உன்னை அஞ்சியதால் அதை நீ கபூலாக்கி இருந்து என் தாய்க்கு செஞ்ச ஹிதுமையை ஹிதுமத்தை நீ ஒப்புக்கொண்டிருந்தால் எனக்கு இந்த பாறையிலிருந்து விடுதலை கொடு, இந்த பாறாங்கல்லை அகற்றி விடு, பாதையை திறந்து விடு என்று துவா செய்கிறார். அல்லாஹ் அந்த பாதையை மூன்றில் ஒரு பங்கு நீக்கிட்டான்.
ஆனால் அவங்க வெளியில் வர முடியாது. இரண்டாம் அவர் கேட்குறாரு, ஹதீஸுங்க இது, அல்லாஹும்ம இன் குன்து ஃபஅல்த தாலிக இப்திகா வஜ்ஹி ஃபஃபர்ரஜ அன்ஹுமா மா நஹ்னு ஃபீஹி மின் ஹாதிஹி ஸஹ்ரா ஃபன்ஃபஜரத் ஷைஉன் லா யஸ்தஈனுல் ஹுரூஜ மின்ஹு. ரஹ்மானே ரப்பே, உனது கருணையினால் உன்னுடைய திருப்பொருத்தத்தை நாடி நான் பல்வேறான அமல்கள் செய்திருக்கின்றேன். உடைய திருப்பொருத்தத்திற்காக நான் ஏதாவது ஒன்றை செய்திருந்தால் இந்த பாதை சஹரத், இந்த குன்றிலிருந்து கதவை திறக்க வைத்து எங்களுக்கு பாதை கொடு அப்படின்னவொடனே அந்த பாதை திறந்துருச்சு. மூன்றாவது கேட்கிறார், அல்லாஹும்ம இன் குன்துலி இப்னத்தஹு அம்ம, என் சாட்சி ஹாலா, என் தாயினுடைய சகோதரியுடைய பிள்ளை ஒருத்தி அழகாக இருந்தாள். அவள் என்னிடத்தில் ஒரு தடவை உதவி தேடி வரும்போது நான் அந்த பெண்ணிற்கு இஷ்ரீன வமிஆ தீனார் அலா அன் துஹல்லி பைனி வ பைன நஃப்ஸிஹா ஃபஃபஅல்து. இது ஒரு துவா. ரப்பனா ஆமன்னா ஃபக்துபுனா மஅ ஷாஹிதீன், ரப்பனா ஆமன்னா ஃபக்துபுனா மஅ ஷாஹிதீன். அடிக்கடி இதை ஓதுங்க. அப்போ என்னுடைய ஹாலாவுடைய மகள் ஒரு கடனுக்காக கேட்டேன்ட்ட வந்தா, நான் உட்காந்துருந்தேன் தனிச்சு, நீ மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்த. அப்போ அவள் அழகில் அவளை நான் அடைய வேணும் என்று நூற்றி இருபது தீனார் கொடுத்தேன். அவளும் சம்மதித்தாள், என்னிடத்தில் அமர்ந்தாள். நாங்கள் இருவரும் ஃபலம்மா ஃபகாது பைன ரிஜிலைஹா, கால்களை நீட்டி இரண்டு தொடைகளுக்கு மத்தியிலே அமர்ந்தோம். காலத், அந்த பெண் சொன்னா, இத்தக்கில்லா வலா தஃபுல்லுல் ஹாத்தம இல்லா பிஹக்கி, அல்லாஹுவை அஞ்சிக்க, இறுதி முடிவு நல்லதாக வேண்டுமானால், தூய்மையாக வேண்டுமானால் அந்த அல்லாவை அஞ்சிக்க என்னை விட்டுருண்டா. ஃபன் சரஃப்து அன்ஹா, உடனே அந்த பெண்ணுடைய தொடையிலிருந்து நான் எழுந்திருத்து விட்டேன். எந்த தீய செயலும் செய்யவில்லை. வகிய அஹபுன்னாஸ் இளைய தரக்கு ரஹபல்லதி ஆத்தை தஹா, எந்திரித்து என்னுடைய பாவத்தை மன்னிப்பதற்காக நிறைந்த தங்க பொருட்களை நான் அவளுக்கு கொடுத்தேன். அர்ஹமுர் ராஹிமீனே, இது தூய்மையாக உனக்கு நான் செய்திருந்தால் அந்த பாதையை கொஞ்சம் திறந்து விடுன்னு கேட்டான். அல்லாஹ் திறக்க செஞ்சான்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த பாதையை திறந்தவுடன் அப்போ முதல் பா கொஞ்சம், அப்புறம் கொஞ்சம், அப்புறம் கொஞ்சம், இப்போ மூன்று வகையான நிலைகளில் மூன்று பேருடைய துவாவின் காரணமாக அல்லாஹ் என்ன செஞ்சான், அந்த பாதையை திறந்துட்டான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இரண்டாம் அவர் கேட்டார் பாருங்க துவா. அவருக்கு ஒரு எஜமான்ட்ட வேலை பார்த்தார். எஜமா அவர் வந்து வேலை கொடுத்துருந்தார். ஆடு மாடு ஒட்டகை எல்லாம் இருந்துச்சு. ஒரு வேலைக்கார் வேலை செஞ்சுட்டு இருந்தார். அவர் போயிட்டார். திரும்பி ஒரு காலத்தில் அவர் வந்து கேட்டபோது அவருக்குரிய அந்த கூலியிலே நான் வாங்கி வைத்திருந்த ஆடு மாடுகள் எல்லாம் பெருகி நிறைந்து விட்டது. கொடுத்தப்போ அவர் வாங்கலை. இருந்தாலும் உன்னுடைய கூலி என்னிடத்திற்கு வாங்கிட்டு போன்னு சொல்லி எல்லாத்தையும் நான் கொடுத்து விட்டேன். அது தூய்மையாக உனக்காக இருந்தால், அல்லாஹும்ம இன் குன்து ஃபஅல்த தாலிக இப்திகா வஜீக, உனக்காக வேண்டி இருந்தால் ஃபஃபுர்ஜு அண்ணா மா நஹ்னு ஃபீஹி, இந்த பாறைக்குள்ளே இருக்குமே எங்களுக்கு நீக்கி சந்தோஷத்தை கொடு. ஃபன் ஃபஜரத்து சகரத்து ஃபஹரஜு எம் ஷூன. இந்த மூன்று பேருடைய துவாவின் காரணமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு அருள்பாலித்து பாதையை திறந்து அந்த மாட்டிய குகையிலிருந்து வெளிப்படுத்தினான். முதல்ல தாய் தந்தைகளை கண்ணித்த கவனித்த கண்ணியமான அந்த நபருடைய துவா. இரண்டாவதாக இந்த வேலைக்காரருடைய முதலீட்டை தான் வைத்து முதலை பெருக்கி அப்படியே அவருக்கு கொடுத்த இரண்டாம் ஒரு துவா. மூன்றாவது ஒரு துவா, அந்த ஒரு பெண் சாட்சி மக, ஒரு பேர் ஒரு சொல்ல காலாண்டுவாங்க, அம்மாவோட தங்கச்சி மகன்டுவாங்க. அந்த பெண் அழகாக இருந்ததுனால அவரை சொருகணும்னு நினச்சேன். நூற்றி இருபது தீனார் கொடுத்தேன் தங்க நாணயம். பிறகு அவள்கிட்ட போய் செயல்பட தொடைய நான் எல்லாம் ரெடியாகி தொடக்கிட்டு அமர்ந்து செயல்பட போகும்போது இத்தக்கில்லா அல்லாஹ் பார்க்கறான் நம்மளை பயந்துக்கேன்னு அவ என்னைய சொன்னான். நான் பயந்துட்டேன். அர்ஹமுர் ராஹிமீனே, இது உனக்காக நான் செஞ்சிருந்தா மன்னின்றவனே இந்த கொகை கால் கால் கால், அதாவது மூன்றில் ஒரு பங்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்குன்னு மூன்று நபருக்கும் திறந்து அந்த அடைப்பிலிருந்து ஜெயில் கைதியை போன்றிருந்த இடத்திலிருந்து அவங்க வெளியாயிட்டாங்க.
இப்போ அல்லாஹ்வுக்கு அவங்க ரொம்ப தூய்மையாக நடந்ததால், இஹ்லாஸ் ஃபில் அமல், அமலிலே தூய்மை இருந்ததால் அல்லாஹு தாலா எம்ஜி சாஹிபா இந்தல் கர்ப், அந்த மக்களுக்கு சிரமம் வந்தபோது அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் தெளிவாக பார்க்க முடியும். இது அபி அப்துல் ரஹ்மான் இப்னு அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுமா ஸல்லல்லாஹு அலைஹி சமயத்துண்டாக ரசூலுல்லாட்ட நேரடியாக கேட்ட அந்த ஹதீஸை ரிவாயத் செய்கிறார். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது போன்று எண்ணற்ற சம்பவங்கள் இஸ்லாத்தை காண நிறைந்திருக்கின்றது. நமக்கு தூய்மை தான். அந்த தூய்மையை இவர்கள் வாழ்வில் மென்மையாக ஆக்கியதால் அவர்கள் பெற்றோரை கண்ணியம் செய்து ஒரு கூட்டம், அந்த நபர், இன்னும் ஒரு நபர் அந்த சாட்சி மகளிடத்தில் தவறாக நடக்க போய் அந்த சாட்சி மகள் பூட்டிய அந்த அத்தாவுடைய எச்சரிக்கை பயந்ததால் இன்னும் ஒரு நபர் ஆடு மாடு மிருகங்கள் இவர்கள் நிறைய வைத்து இருந்தவரிடத்தில் வேலை செய்து அவர் கூலி வாங்காமல் சென்று விட்டார். அந்த கூலியை வைத்து அதுபோன்று ஒரு பெருக்கம், மிருக பெருக்கங்கள் அவர் செய்த காரணத்தால் அதை அவருக்காக கொடுத்துட்டார். எதையுமே முதலாளி வச்சுக்கல. வேலைக்காரர் அங்கே செஞ்சார் முதலாளிக்கு, முதலாளி இப்போ வேலைக்காரருக்கு செஞ்சிட்டார். இது தூய்மையாக இருந்தார். ரப்பே எங்களுடைய துவாவை கபூலாக்குண்டா. முதல் நபர், இரண்டாம் நபர், மூன்றாம் நபருடைய துவா கபூலாக்கப்பட்டு இந்த தூய்மையின் காரணமாக மென்மையில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதை அல்லாஹ் நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மூலமாக அறிவிக்கின்றான். அதைத்தான் முஹ்லிசீன் லஹுத்தீன் தீனுல் கையும் என்று சொல்கிறான். தீனுல் கையுமா, நிரந்தர மார்க்கத்தில் நாம் நிச்சயமாக நமது பாதங்களை பதிய வைத்து வெற்றி பெறுவோம். யா அல்லாஹ், எங்களுடைய அகப்புற பாவங்களை மன்னித்து எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டியவர்களுக்கு முன்பின் மோசடி செய்திருந்தாலும் தாய் தகப்பனுக்கு நாங்கள் மனம் சந்தோஷமாக நடக்காமல் அடவாடித்தனத்திலே நடந்திருந்தாலும் யா அல்லாஹ், எங்களிடத்தில் கூலி வேலை செய்பவர்களுக்கு சரியான கூலியை தராமல் போதாது என்று நினைத்து போதாத கூலியை கொடுத்து அதனால் ஏற்பட்ட குற்றங்கள் இருந்தாலும் இந்த மூன்று பெரும் குற்றங்கள் மன்னிக்க முடியாதவைதான். ஆனால் நாங்கள் இன்சானில் ஹயவானாக வாழ்வதால் உன்னிடத்தில் நாங்கள் தௌபா செய்கின்றோம். எங்களை நீ மன்னி அருள்வாளி, எங்களை தீனுல் கையுமாவில் நிரந்தரமாக ஆக்கு, உண்மைவாதிகளாக ஆக்கு.
பொருளும் பொய்யும் பிராடுகளும் கூறி திரிகின்ற புழுகர்களாக எங்களை ஆக்கிவிடாதே. எங்களுடைய மனைவி, மக்கள், உற்றார், உறவினர், வாரிசுகள் எந்த நம்பளமும் அடையாமல் தீனுல் கையுமாவில் நிலைத்திருக்க நீ அருள்பாரி. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. ஃபத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅ்தூனி மினல் முஸ்லிமீன்.